Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சேலத்து முறையில் மட்டன் முட்டை குழம்பு செஞ்சுருக்கேங்க. செம டேஸ்ட்டில் ஈஸியான மெத்தடு தான். எப்பவும் போல் செய்கிற கறி குழம்பு தான் நான் செய்வேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் செய்கிறது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Comment பண்ண அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றி. நான் எப்போவுமே எல்லாருக்குமே கமெண்ட் பண்ணால் நல்லபடியாக தாங்க பண்ணுவேன். ஒரு சிறிது கூட நான் அவங்க வருத்தப்படுற மாதிரி நான் கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம சின்னதாக ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கூட யூடியூப் கவனிச்சுட்டே இருக்கும். ஓ, இது லாய்க்கு இல்லாத வீடியோன்னு சொல்லிட்டு அதுக்கு வியூஸே கிடைக்காது. அதெல்லாம் எனக்கு தெரியும். சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு திரும்பி வெளியே வந்துடுறாங்க இல்லைங்களா, அப்போ கூட வியூஸ் எல்லாம் போயிடும். அதனால் நம்ம யாரையும் இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லவே கூடாது தாங்க. ஏன்னா நான் என்றைக்குமே அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு ராணி தான், அவங்கவுங்க முறையில் தான் செய்கிறாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம கிச்சனுக்கு வாங்க போகலாம். நான் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். பட்டை, லவங்கம், சோம்பு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். இது ரொம்ப சேலத்து முறையில் தாங்க நான் செய்கிறேன். இது வந்து மலையோர பிரதேசங்களில் கூட இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் யூடியூப்லேயே பார்த்தேன். இது இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே நான் யூடியூபுக்காக பல விதமாக சமைப்பேன். எல்லாருமே இந்த மாதிரி மெத்தடே செய்யின்னு தான் சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க. ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தட். நான் பல ஊருக்கு போயிட்டு சொந்தக்காரங்க வீட்டில் கூட செஞ்சப்ப பிறகு இது 5 ஸ்டார் ஹோட்டல் லெவலில் இருக்குது இந்த குழம்புன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், சொன்னதை உண்மையாகவே சொல்கிறேன். அதனால் இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தால் செய்யுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா அரைச்சி அதை வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் கறியை போட்டு உப்பு போட்டு நம்ம வதக்கி கொஞ்ச நேரம் மூடினா போதுங்க. அது ஒரு 5 மினிட்ஸ் மூடணும். அப்புறம் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டுமே போடுறேங்க, வேறு எதுவுமே போடல. நம்ம இந்த சிக்கன் மட்டன் மசாலா எதுவுமே தேவையில்லைங்க. அதெல்லாம் போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மிக்சி ஜார் பாருங்கள், நான் வாஷ் பண்ணல. இதில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சேன் இல்லைங்களா, கொத்தமல்லி தழை கருவேப்பிலெல்லாம், அதுலேயே நான் தேங்காய் போட்டு அரைக்கிறேங்க. தேங்காவும் மிளகும் சேர்த்து அரைச்சிட்டேங்க. அரைச்சி கறி வெந்துருச்சு. கறி வெந்த உடனே தேங்காய் போட்டு கொதிக்க வைக்கணுங்க, அவ்வளோதான்.
கறி கொஞ்சம் ரொம்ப நேரம் தாங்க வேகும். அதனால் நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட இது நீங்கள் இதில் மாற்றிக்கலாம். ஏன்னா கறி ஒன்று ஒரு அதாவது டைரெக்டாக வச்சா ஒரு 1 ஹவராவது ஆகுங்க. அதனால் குக்கரில் வேக வச்சுட்டு அப்புறம் இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க. இப்போ வேக வச்ச முட்டை கீறி நான் இதில் போட்டிருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முட்டை சேர்த்துனா அந்த குழம்பே தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.